என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள். நான் KalappaiMakkalIyakkam நிறுவன தலைவர் PTSelvakumar பேசுகிறேன். நான் தற்போது சிவந்தியாதித்தனார் கல்லூரி நிர்வகிக்கும் தென்குமரி பள்ளி கல்விக் கழகத்தின் செயலாளராக தேர்வு பெற்றிருக்கிறேன். அந்த சிவந்தியாதித்தனார் கல்லூரிக்கு அந்த ஏழை மாணவர்களின் கல்வித்தரத்தை வளர்க்கவும், அவர்களுக்கு பல நல்ல கட் அதாவது அடிப்படை வசதிகளை வலுப்படுத்தி கொடுக்கவும், ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி மற்றும் அவங்களுக்கு வந்து இலவச ஹாஸ்டல், இலவச உணவுகள் இது மாதிரி கொடுக்கணும், அவங்க வளர்ச்சிக்கு நிறைய உதவிகள் பண்ணணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் எங்களுடைய நிதி ஆதாரம் எங்களுக்கு தான் தெரியும். அந்த நிதி ஆதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நாங்கள் ஒரு கலை நிகழ்ச்சி, நட்சத்திர கலை நிகழ்ச்சி, அதுவும் கோடை விடுமுறையில் எல்லாரும் ஏதாவது விழாவை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அது ஒரு நல்ல விழாவாக அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இப்படி ஒரு கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தோம். அந்த கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மே பதினெட்டு இனப்படுகொலை நாள் என்று பலரும் எங்களிடம் தெரிவித்ததால் பல தமிழ் சமூகத்தை சேர்ந்த அதனுடைய தலைவர்களும் பொறுப்பாளர்களும் எங்களிடம் தெரிவித்தமையால் அவர்களுடைய அவர்களுடைய கோரிக்கையை நாங்கள் மனசார ஏற்றுக்கொண்டு அந்த தினத்திலிருந்து நாங்கள் வந்து மே இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இதனால் ஞாயிற்றுக்கிழமை வைத்திருக்கிறோம். அது வந்து நிறைய ஒரு கிண்டலும் கேலியும் செய்யும் போதில் நாங்கள் பயந்து செய்துவிட்டோம் என்பதில்லை. இந்த தமிழ் பற்றாளர்களுக்கு நாங்கள் மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக தான். ஏனென்றால் எங்களுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. இது ஒரு நிர்வாகம், ஒரு கல்லூரி நிர்வாகம். அந்த கல்லூரி நிர்வாகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், வைகுண்டர் பாலிடெக்னிக்கல், ஆதித்தனார் கல்லூரி ஒரு பொறுப்பாளர்கள் எல்லாருக்கிட்டையும் நாங்கள் பொறுமையாக கேட்டு நாங்கள் இதை தள்ளி வச்சிருக்கிறோம். இதன் மூலமாக பல வழிகள் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் வந்து நிறைய எல்லா இதில் கலந்து கொள்பவர்கள், நட்சத்திரங்கள் எல்லோருக்கும் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டு, ஹோட்டல் வசதிகள், வேறு கட்டமைப்புகளுக்கு அட்வான்ஸு எல்லாமே கொடுத்து முடித்து விட்டோம். இருந்தாலும் இந்த இழப்பை நாங்கள் பொருட்படுத்தவில்லை. ஒரு ஒரு சமூகத்துக்காக நாங்களும் அதே சமூகத்தில் நாங்களும் தமிழர்கள் தான். அந்த சமூகத்துக்காக அந்த நிகழ்வை நாங்கள் தள்ளி வைத்திருக்கிறோம். அந்த எங்களுடைய அந்த நியாயமான எங்களுடைய அவர்களுக்காக நாங்கள் செய்கின்ற எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை தள்ளி வைத்தமைக்காக அண்ணன் ராதாரவி அவர்கள் முதல், டைரக்டர் சந்திரசேகர் அவர்கள் முதல், நிறைய ஒரு சமூகத்தைச் சேர்ந்த பாரதிராஜா அண்ணன் முதல் பலரும் இதை பாராட்டியவனும் வருகிறார்கள். யாரும் பாராட்ட விட்டால் கூட பரவாயில்லை. நாங்கள் நிறைய ஈழத்தமிழருக்கு நிறைய உதவி செய்தவர்கள். அன்றைய தினம் கூட நிறைய உதவிகள் செய்ய வேண்டும், அகதிகளாக இருக்க இருப்ப இருக்கும் எங்கள் தமிழினத்தை சேர்ந்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தால் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். எங்கள் நிகழ்ச்சியை நிச்சயமாக நீங்கள் பாராட்ட வேண்டும். அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தமிழ் எப்படி ஒரு தமிழ் நாங்களும் உண்மையான ஒரு தமிழ் சமூகம் இந்த ஏழை தமிழ் மாணவர்களுடைய தரத்தை உயர்த்த, கல்வியை உயர்த்துவதற்காக போராடுகிறோம். எங்களோடு நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த நட்சத்திர KalaiVizha மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்ற இந்த நட்சத்திர KalaiVizha நிச்சயமாக எல்லோருக்கும் இந்த கோடை விடுமுறையில் ஒரு சிறந்த விழாவாக இருக்கும். அனைவரும் ஜாலியாக என்ஜாய் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு அழை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.